அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக இன்றைக்கி முட்டை grevy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அஞ்சு முட்டை வேக வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூணு கொத்து கருவேப்பிலை. வேக வச்ச முட்டையெல்லாம் உடச்சி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக கூடுதலாகவே ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு இது கூட கடுகு, உளுத்தம் பருப்பு, சோம்பு இது மூணையும் நல்லா பொரிய விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் இது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சீரகத்தூள் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சிக்கன் மசாலா லாஸ்ட்டாக ஃபைனலாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா திக்காக விடுங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போனோன்னா சைடில் முட்டையெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ முட்டையை ஒன் பை ஒன்னாக அடுக்கிக்கோங்க. அடுக்கினதுக்கப்புறம் மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நல்லாவே கொஞ்சம் சுண்ட விடுங்க இந்த கிரேவியாக. ஸோ அவ்வளோதான், ஃபைனலி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா டிஷ்ஷுக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்தது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.